தேவனிடத்தில் திரும்பி வருகிற போது தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் சொல்லுகிறார், உனக்கு நன்மை உண்டாகும். சூழல்கள் எதுவாக இருக்கட்டும். 2 நாளாகமம் 15:4 சொல்லுகிறது, ஆண்டவரை நோக்கி அவருடைய நெருக்கத்திலே அவரை நோக்கி கூப்பிட்ட போது ஆண்டவரை அவர்கள் என்ன செய்தார்களா? திரும்பி அவர்கள் தேவனை தேடின போது தேவன் அவர்களுக்கு வெளிப்பட்டார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. 2 நாளாகமம் 30:9 சொல்லுகிறது, நீங்கள் தேவனிடத்தில் திரும்புகிற போது ஆண்டவர் என்ன தெரியுமா செய்வார்? குடும்பங்களிலே இருக்கிற, உறவுகளிலே இருக்கிற, சிறைப்பட்டு இருக்கிற மக்களை தேவன் விடுதலை ஆக்குவார் என்று எழுதப்பட்டிருக்கு. உறவுகள் ரட்சிக்கப்பட, உறவுகள் மீட்கப்பட, பாவத்திலிருந்து, சாபத்திலிருந்து, அடிமைத்தனத்திலிருந்து அவர்கள் விடுவிக்கப்பட தேவன் என்ன எதிர்பார்க்கிறான்னு சொன்னா, நாம் தேவனிடத்திலே நெருங்கி வருகிற போது. ஏன்னா நாம் அவரிடத்திலே நெருங்க நெருங்க, சகரியா 1:3 சொல்லுகிறது, நீங்கள் தேவனிடத்தில் திரும்பினால் தேவன் உங்களிடத்திலே திரும்புவார்.